இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கணக்கு 54 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் ரயில் வண்டி நடைமேடையை 20 நொடிகளில் கடந்து விடுகிறது. மேலும் அதே திசையில் 6 கிலோமீட்டர் பெர் மணி வேகத்தில் நடக்கும் மனிதனை 12 நொடிகளில் கடந்து விடுகிறது. அப்பொழுது ரயிலின் நீளம் மற்றும் நடைமேடையின் நீளம் என்ன? இந்த கேள்விக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு ஒரு ஃபார்முலா ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். என்ன ஃபார்முலா அப்படின்னா, தூரம் ஈக்குவல் டு வேகம் இன்டு நேரம். இந்த ஃபார்முலாவை வச்சு தான் நாம் இந்த கணக்கு போட போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன எடுத்துக்கணும் அப்படின்னா, இங்கே நடைமேடையில் நடக்கும் மனிதனை 12 நொடிகளில் கடந்து விடுகிறதுன்னு ஒரு வரி வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த வச்சு நம்ம ஃபஸ்ட்டு கணக்கு போட ஆரம்பிப்போம். இங்கே தூரம் அப்படிங்கிறது என்னன்னா, ரயிலினுடைய நீளத்தை தான் இங்கே நம்ம தூரம் அப்படின்னு எடுத்துப்போம். ஸோ ரயிலினுடைய நீளத்தை நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். ஸோ இதுவையே நான் தூரம் அப்படின்னு வச்சுக்கிறேன். அடுத்தது வேகம். ரயிலினுடைய வேகமானது 54 கிலோமீட்டர் பெர் மணி. இந்த மனிதன் 6 கிலோமீட்டர் வேகத்தில் ரயில் செல்லக்கூடிய அதே திசையில் செல்கிறார். அப்போ இங்க ரெண்டுமே ஒரே திசையில இருக்கு. ரயிலினுடைய திசையும் மனிதனினுடைய திசையும் ஒரே திசை. ஒரே திசையில் இருந்தால் இரண்டு வேகமும் நமக்கு கழித்தலா மாறிடும். அதாவது வேகம் குறைவது போல ஒரு ஃபீல் வரும். ஸோ 54லேருந்து 6 நம்ம கழிக்கணும். கழிச்சா நமக்கு கிடைக்கிறது 48. 48 அப்படிங்கிறது கிலோமீட்டர் பெர் மணி. ஆனால் இங்கே 12 நொடிகளில் அப்படிங்கிற வார்த்தை வந்திருக்கு. ஸோ கிலோமீட்டர் பெர் மணியை மீட்டர் பெர் செகண்டுக்கு மாற்றணும்னா அதை 5/18 நாம் பெருக்கணும். இப்போ இதை நம்ம அடிக்கலாம். ஆறாம் வாய்ப்பால் அடிக்கிறேன். 8 6 48, 6 3 18. இங்கே 8ஐயும் 5ஐயும் பெருக்குனா 40. ஸோ 40/3 மீட்டர் பெர் செகண்ட் அப்படிங்கிறது தான் வேகம். அடுத்தது நேரம். நேரம் என்னது? 12 நொடிகளில் மனிதனை கடக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வேகமானது 12. இப்போ இது எல்லாத்தையுமே அந்த ஃபார்முலாவில் அப்ளை பண்ண போகிறோம். இங்கே தூரமானது எக்ஸு, வேகமானது 40/3, நேரமானது 12. 3ஆல் 12 அடிக்கிறேன், 4 3 12. இப்போ 40ஐயும் 4ஐயும் நம்மளால் பெருக்க முடியும். பெருக்குனா நமக்கு வரக்கூடிய ஆன்சர் 160. ஸோ இந்த 160 அப்படிங்கிறது தான் ரயிலினுடைய நீளம், 160 மீட்டர். இப்போ அடுத்து நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது நடைமேடையினுடைய நீளம். இப்போ இதுக்கும் நம்ம திரும்ப அதே ஃபார்முலாவை தான் பயன்படுத்த போகிறோம். தூரம் ஈக்குவல் டு வேகம் இன்டு நேரம். இங்க தூரம் அப்படிங்கிறது நடைமேடையினுடைய நீளத்தையும் ரயிலினுடைய நீளத்தையும் சேர்த்து சொல்றது தான் தூரம். ஏன்னா நடைமேடையை ரயில் கடக்கிறது. ஸோ இரண்டு தூரங்களும் ஒன்றாக சேர்ந்துக்கும். அப்போ இங்க ரயிலினுடைய நீளமானது 160, நடைமேடையினுடைய நீளம் எனக்கு தெரியாது, அதை ஒய்ன்னு வச்சுக்கிறேன். இது ரெண்டும் சேர்ந்தது தான் தூரம். அடுத்தது வேகம். நடைமேடை இங்க நகரவே இல்லை. ஸோ அதனால அதுக்கு தனியாக வேகம் கிடையாது, ரயிலினுடைய வேகம் மட்டும்தான். ஸோ ரயிலினுடைய வேகம் எவ்வளவு? 54. 54ங்கிறது கிலோமீட்டர் பெர் மணி. இதை மீட்டர் பெர் செகண்டுக்கு மாற்றணும் அப்படின்னா 5/18 இதை நாம் பெருக்கிக்கணும். இப்போ 18ஆல் நான் என்ன பண்ணுறேன், 54 அடிக்கிறேன், 3 வாட்டி வரும். 5 3 15. ஸோ 15 மீட்டர் பெர் செகண்ட் அப்படிங்கிறது தான் வேகம். அதே போல் நேரம் நமக்கு தேவைப்படுது. நேரம் அப்படிங்கிறது 20 நொடிகளில் கடந்து விடுகிறது அப்படின்னு கேள்வியில் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே நேரமானது 20 நொடிகள். இது எல்லாத்தையுமே நம்ம ஃபார்முலாவில் அப்ளை பண்ண போகிறோம். தூரம் 160 ப்ளஸ் ஒய், வேகம் 15, நேரம் 20. இப்போ இந்த 160 ப்ளஸ் ஒய் அப்படியே இருக்கட்டும். 15 20ஆல் பெருக்கணும். பெருக்குனா நமக்கு கிடைக்கக்கூடியது 300. இப்போ ஒய் வேணும் அப்படின்னா இந்த 300லேருந்து இந்த 160 கழிக்கணும். 160 அந்த பக்கம் போனால் மைனஸ் ஆகிடும். ஸோ கழிக்கணும். அப்போ 300லேருந்து 160 கழிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடியது 140. அப்போ நடைமேடையினுடைய நீளம் 140 மீட்டர். இதுதான் இந்த கணக்கினுடைய ஆன்சர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.
இதே போன்ற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அத்தோட மட்டும் இல்லாமல் உங்களுடைய கணித சந்தேகங்களை மறக்காமல் டெலிகிராம் ஆப்பில் கோல்டன் மேக்ஸ் அப்படிங்கிற பக்கத்தில் பதிவிடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய சந்தேகத்துக்கான பதில் இங்கே வீடியோவாக வெளியிடப்படும். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.